රටේ සමෘද්ධියට
நாட்டின் செழிப்புக்கு ஒற்றுமையே மிக முக்கியமான காரணியாகும். நாடுகளுக்கிடையே ஒற்றுமையும் மதங்களுக்கிடையே ஒற்றுமையும் இருக்க வேண்டும். அனைத்து இன மதங்களை சேர்ந்த மக்கள் அனைவரும் அடிப்படைவாதிகளாக இல்லாமல் மத்தியஸ்தமான வழியில் செல்ல வேண்டும். அனைவருக்கும் இந்த நாட்டில் ஒரு இடம் உண்டு. அவர்கள் அனைவரின் உரிமைகளையும் பாதுகாக்க வேண்டும். ஒழுக்கமும் நாகரிகமும் கொண்ட நாடு கட்டியமைக்கப்படும் போது நாம் அனைவரும் வெற்றி பெறுவோம். நாம் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் கடனை வாங்கியவர்கள். அவ்வாறாயின் இந்த அதீத பாறையை நாம் ஒன்றாக கடக்க வேண்டும். ஒற்றுமை பலப்படுத்தப்பட வேண்டும். நாம் ஒன்றிணைந்து வளமான நாட்டை உருவாக்க வேண்டும். ஒற்றுமையே வளர்ச்சி, செழிப்பு, முன்னேற்றம் ஆகியவற்றின் முக்கிய அடித்தளம்.
ප්‍රගතියෙත් ප්‍රධානතම අඩිතාලම.
பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் கொழும்பு பத்து அல் ஹிதாயா பாடசாலைக்கு ஸ்மார்ட் வகுப்பறையை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார். இதன்போது பாடசாலை அபிவிருத்தி கணக்கிற்கு நன்கொடையும் வழங்கப்பட்டது.